ஓம் கற்பக விநாயகனே போற்றி. அருகம்புல்லுக்கும் பெருமை தந்தது யாரு யாரு? அது உலகம் முழுக்க அருளக் கொடுக்கும் பிள்ளை யாரு? அருகம்புல்லுக்கும் பெருமை தந்தது யாரு யாரு? அது உலகம் முழுக்க அருளை கொடுக்கும் பிள்ளை யாரு? அந்த பிள்ளையாரு கோயில் கொண்ட ஊரு, இங்கே வந்து பாரு என்ன வேணும் கேளு. அந்த பிள்ளையாரு கோயில் கொண்ட ஊரு, இங்கே வந்து பாரு என்ன வேணும் கேளு. கற்பக பிள்ளையாரு அவர் அற்புதம் செய்கிறாரு. கற்பக பிள்ளையாரு அவர் அற்புதம் செய்கிறாரு. அருகம்புல்லுக்கும் பெருமை தந்தது யாரு யாரு? அது உலகம் முழுக்க அருளை கொடுக்கும் பிள்ளை யாரு? அருகம்புல்லுக்கும் பெருமை தந்தது யாரு யாரு? வெள்ளெருக்கு செவ்வரளி பூவை கூட மலையா போட்டுக்கொள்ளும் பிள்ளையாரு. வெள்ளெருக்கு செவ்வரளி பூவை கூட மலையா போட்டுக்கொள்ளும் பிள்ளையாரு. மல்லிகை முல்லை போல நம்ம வாழ்வ வாசனை உள்ளதா ஆக்குவாரு. மல்லிகை முல்லை போல நம்ம வாழ்வ வாசனை உள்ளதா ஆக்குவாரு. கற்பக பிள்ளையாரு அவர் அற்புதம் செய்யறாரு. கற்பக பிள்ளையாரு அவர் அற்புதம் செய்கிறாரு. அருகம்புல்லுக்கும் பெருமை தந்தது யாரு யாரு? அது உலகம் முழுக்க அருளை கொடுக்கும் பிள்ளை யாரு? அருகம்புல்லுக்கும் பெருமை தந்தது யாரு யாரு? மோதக பிரியனான பிள்ளையாரு அவர் மோதகம் போல் இனிப்ப கொடுப்பாரு. மோதக பிரியனான பிள்ளையாரு அவர் மோதகம் போல் இனிப்ப கொடுப்பாரு. ஆதி முதற் பொருளான பிள்ளையாரு வேதனைய மாத்தி நம்ம காப்பாரு. ஆதி முதற் பொருளான பிள்ளையாரு வேதனைய மாத்தி நம்ம காப்பாரு. கற்பக பிள்ளையாரு அவர் அற்புதம் செய்கிறாரு. கற்பக பிள்ளையாரு அவர் அற்புதம் செய்யறாரு)2
அருகம்புல்லுக்கும் பெருமை தந்தது யாரு யாரு)2
அது உலகம் முழுக்க அருளை கொடுக்கும் பிள்ளை யாரு)3
அந்த பிள்ளையாரு கோயில் கொண்ட ஊரு, இங்கே வந்து பாரு என்ன வேணும் கேளு)4
அந்த பிள்ளையாரு கோயில் கொண்ட ஊரு, இங்கே வந்து பாரு என்ன வேணும் கேளு)5
கற்பக பிள்ளையாரு அவர் அற்புதம் செய்கிறாரு)6
கற்பக பிள்ளையாரு அவர் அற்புதம் செய்கிறாரு)7
அருகம்புல்லுக்கும் பெருமை தந்தது யாரு யாரு)8
அது உலகம் முழுக்க அருளை கொடுக்கும் பிள்ளை யாரு)9
அருகம்புல்லுக்கும் பெருமை தந்தது யாரு யாரு)10
அது உலகம் முழுக்க அருளை கொடுக்கும் பிள்ளை யாரு)11
அது உலகம் முழுக்க அருளை கொடுக்கும் பிள்ளை யாரு)12.